Still it's lingering அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து இந்த இந்த இஷ்யூ எவ்வளோ சீக்கிரம் முடியும், அதுதான் நம்மளோட ரெப்புடேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துன்றதுல அவர் ரொம்ப முனைப்பாகவே இருந்தார்.
ம்.
அதுக்குண்டான ஒரு முயற்சி தான் இது. ஆனால் இந்த முயற்சியை கொஞ்சம் அவர் வந்து இப்போ வெஸ்ட் ஏஷியாவில் நடக்கிற மாதிரி இதையும் கொஞ்சம் ஒரு தவறாக கணிச்சிட்டாரோன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஜெலன்ஸ்கி அங்கே போயிருந்தப்ப ஏற்கனவே ஒரு மிரட்டல் தொனியில் தான் பேசினார்.
எஸ்.
சில இதுங்களை நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும், சில இதுன்னு அவர் மீன் பண்ணது பார்த்தீங்கன்னா டெரிட்டரிஸ் தான், அவங்களோட நிலப்பரப்புகளை வந்து அவங்க கைப்பற்றி தான் ஆகணும்.
டெரிட்டரி.
அப்போ தான் ரஷ்யா வந்து they will relent. இது வெறும் யூரோப் மட்டும் இல்லை, யூரோப் யுக்ரைன் மட்டும் இல்லை, அமெரிக்காலே பப்ளிக் ஒப்பீனியன் கம்ப்ளீட்டாக அம இந்த ட்ரம்ப்போட இந்த பீஸ் பிளானுக்கு எதிராகவே போயிருக்குன்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
அவரோட செனட்டர்ஸ் கூட இதுக்கு அகேன்ஸ்டாக என்ன இந்த மாதிரியான ஒரு இதுவை கொடுக்குறீங்க, இதனால் நம்ம
ம். ஆல்மோஸ்ட் வந்து ரஷ்யாவுக்கு எல்லாத்தையும் தாரவாத்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம்.
எல்லாத்தையும் தாரவாத்து கொடுக்குற மாதிரி. இது வந்து ரஷ்யாவோட விஷ் லிஸ்ட்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ஓகே. ரஷ்யா தயாரா இருக்காங்களா இல்லையான்னு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா வந்து இவ்வளவு நாள் அவ்வளோ பெரிய கண்ட்ரின்றாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய மிலிட்ரி பவர் இருக்குன்றாங்க. உக்ரைன் கூட வந்து நாலு வருஷமா ஒரு கண்ட்ரி வந்து தொடர்ந்து போரிடுறதை பார்த்தா இ- ஒரு கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு. ரஷ்யாவோட போர் திறமை, போர் வளமை வந்து நல்லபடியா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு. இது என்ன சார்?
அதான் ஆரம்ப கட்டத்தில் சொன்னது பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மாதத்தில் முடிகிற வார ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க அப்படி தான் சொன்னாங்க.
எஸ். ம்.
பட் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு அவங்களோட அடையாளம்.
இதான் சார் பிரச்சனை. படிச்சேன் நான்.
ஆமாம்
உக்ரைனை விட்டாங்கன்னா பெலரஸுக்கு போய் சண்டை போடுவாங்க கண்டிப்பா, அடுத்து போட்டுருவாங்க.
ஆமாம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இப்போ பால்டிக் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு தான் இது.
ம். ம்.
இப்போ இவங்க இதை இழந்தாங்கனாலே, இப்போ அமெரிக்கா வந்து இதை விட்டு கொடுத்து ஈஸியாக விட்டு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ யூரோப்பை வந்து அடுத்து அவங்கள வந்து அந்த அந்த ஃப்ரண்ட்லைன் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது, இந்த எஸ்டோனியா இருக்குது, லித்துவேனியா இருக்குது, அவங்களுக்குலாம் வந்து இது மிகப்பெரிய பாதிப்பாக வரத்துக்கு எதிர்காலத்தை வரத்துக்கு இது பெரிய வாய்ப்பு.
ஓகே. ம். ஓகே ஓகே ஓகே. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் இஷ்யூஸ்லாம் நிறைய போயிட்டு இருந்துச்சு. இஸ்ரேல் பாலஸ்தீனும் ஆல்மோஸ்ட் வந்து பீஸ் நோக்கி போகிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்து ரொம்ப நாளாக பேர்ன் ஆகிட்டு இருக்க விஷயம், ஆல்மோஸ்ட் ஒரு நாலு இயர் ஃபோர் இயர்ஸ் ஆக போகுது.
ஆமாம்
தௌசண்ட் டேஸ் தாண்டி போய் ஃபோர் இயர்ஸ் தொடர்ந்து வார விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்க உக்ரைன் ரஷ்யா வந்து திரும்பவும் ஒரு பீஸ் பிளான் நோக்கி பயணிக்கிற மாதிரி தோணுது. இதில் வந்து அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் வந்து ஒரு பெரிய வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் நாளைக்கு வந்து யுக்ரைன் வந்து சீக்கிரத்தில் எங்கள் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்ட் மிரட்டல் விட்டுருக்காங்க. ரஷ்யா வந்து வழக்கம் போல் எதுவும் பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார் இது?
ஆமாம். அந்த நாலு வருஷத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய முயற்சிகளும் நடந்திருக்கு. அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் ட்ரம்ப்புக்கு வந்து இது ஒரு ஃபாரின் பாலிசி கோலாகவே வச்சுருந்தார்.
ம். ம்.
ஏன்னா அவர் எல எலெக்ட் ஆகிறதுக்கு முன்னாலே சொல்லியிருந்தார், நான் பதவிக்கு வந்தேன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தை நிறுத்திடுவேன்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ அவரை பொறுத்த வரைக்கும் இது ஸ்டில் it's lingering அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து இந்த இந்த இஷ்யூ எவ்வளோ சீக்கிரம் முடியும், அதுதான் நம்மளோட ரெப்புடேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துன்றதுல அவர் ரொம்ப முனைப்பாகவே இருந்தார்.
எஸ். எஸ். ஆமாம். ம்.
அதுக்குண்டான ஒரு முயற்சி தான் இது. ஆனால் இந்த முயற்சியை கொஞ்சம் அவர் வந்து இதில் இப்போ வெஸ்ட் ஏஷியாவில் நடக்கிற மாதிரி இதையும் கொஞ்சம் ஒரு தவறாக கணிச்சிட்டாரோன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் இப்போ பலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுல பெரிய அளவில் அப்படி ஒன்றும் பெரிய முனைப்பாகவும் இல்லை.
ஓகே. ம்.
ஏன்னா அது ஒரு நாடாவே ஒன்றும் அங்கீகரிக்கப்படலை.
ம்.
இது ஒரு பீஸ் பிளானு எதுனா ஒன்று கொடுத்தா போதும், ஒன்றும் இல்லாததுக்கு இது தேவலாம், அதனால மற்ற நாடுகள் ஒத்துப்பாங்கன்ற அதே ஒரு கண்ணோட்டத்தில் இங்கே யூரோப்பையும் ஒரு மிஸ்கால்குலேட் பண்ணிட்டாரு. அவரோட அலைஸே, அமெரிக்கன் அலைஸே அவர் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் ஓகே ஒருவேளை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு பண்ணியிருக்கலாம்.
ம்.
இல்லை இன்னொரு காரணம் எப்படி சொல்லலாம்னா, ஓகே எடுத்த உடனே அந்த பார்கினை ஃபஸ்ட்டு நெகோசியேஷன் தொடங்கும் போது பெரிய அதில் வச்சுருவோம், So twenty eight point plan சொல்லிட்டு ஒன்று வச்சுருவோம், அதுக்கப்புறம் முன்ன பின்ன எதனா குறைச்சிக்கலாம் அப்படின்றாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் உங்களுக்கே தெரியும், ஜெலன்ஸ்கி அங்கே போயிருந்தப்ப ஏற்கனவே ஒரு மிரட்டல் தொனியில் தான் பேசினார்.
எஸ்.
சில இதுங்களை நீங்கள் விட்டு கொடுத்து தான் ஆகணும், சில இதுன்னு அவர் மீன் பண்ணது பார்த்தீங்கன்னா டெரிட்டரிஸ் தான், அவங்களோட நிலப்பரப்புகளை வந்து அவங்க கைவிட்டு தான் ஆகணும்.
ம். டெரிட்டரி. ம்.
அப்போ தான் ரஷ்யா வந்து they will relent அப்படின்ற மாதிரியான ஒரு மீனிங் தான் அதுக்கு. அப்போது அப்போ அது மூலமாக தான் பீஸ் ஒன்று ஆகணும்னா இதை நீங்கள் விட்டு கொடுத்தா தான் பீஸ் வருன்ற மாதிரி ஒரு மிரட்டல் தொனியில் தான் அப்போவும் இருந்தது. இப்போ இந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் பீஸ் பிளானுக்கு பின்னாலேயும் அதே தான். இதை வந்து யுக்ரைன் யூரோப்பியன் ஆலைஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணாமல் கொடுத்த ஒரு ஒரு நடவடிக்கை தான் இது.
ம். எஸ்.
அதில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து அதில் ஒரு ஐடியா இருந்தது. ஏன்னா ரஷ்யாவை வந்து திருப்திப்படுத்தணும், ப்ளஸ் இவங்களை வந்து ஒரு மிரட்டல் தொனியில் இருக்கணும்.
ம்.
இது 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 இல்லைன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கடுத்து நான் கை கழுவுறேன். ஏன்னா யூஎஸ் தான் major single nation support. Single Europe மொத்தமாக கலெக்டிவாக பார்க்கும்போது சப்போர்ட் பண்ணுறாங்க.
okay. உக்ரைனுக்கு.
பட் ஒரு தனி நாடாக ஏறக்குறைய நூற்றி இருபத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ் டாலர் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. வெறும் மிலிட்ரி எய்டு மட்டுமே sixty five billion U S dollars கொடுத்துருக்காங்கன்னா அந்த ஸ்கேலே நீங்கள் பார்க்கணும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு.
ம். எஸ்.
அது அது இல்லாமல் அவங்க அவங்க இவங்களுக்கு தேவையான அந்த அந்த மிலிட்ரி உதவிகளை கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா ஈவன் யூரோப்பியன் கண்ட்ரிஸால் மேட்ச் பண்ண முடியாது.
ம். ஓகே.
அவங்களோட அந்த ஸ்கேல் அண்ட் ஸ்பீட் அதை வந்து ரீப்ளேஸ் பண்ண யூஎஸ் ரீப்ளேஸ் பண்ண முடியாது.
ம்.
ஸோ அதுவே ஒரு ஒரு த்ரெட்டாக தான் இவங்களை ஜெலன்ஸ்கியும் பார்க்குறாரு. அதாவது ஜெலன்ஸ்கி சொன்னார், அவர் எடுத்த உடனே இல்லை நாங்கள் இதுக்கு ஒத்துக்க மாட்டோம்னு சொல்லலை, ஆனால் இது வந்து ஒரு ஏதோ ஒரு எங்களை இது நிர்பந்திக்கிற மாதிரி தெரியுது.
ம். ம்.
இது எங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா, நாங்கள் வந்து நம் நம்மளோட பார்ட்னராக இல்லை நம்மளோட டிக்னிட்டியாக, நம்மளோட சாவரின்ட்டியாக, நம்மளோட இறையாண்மையாக இல்லை யூஎஸ் பார்ட்னர், ரெண்டுத்துல எது முக்கியன்ற ஒரு அந்த ஒரு கட்டத்தில் நம்ம புஷ் பண்ணுற மாதிரி இருக்குது.
ம். சுயமா முடிவெடுக்கிறதுக்கான இடத்த வந்து முடிக்கிற மாதிரி.
அதுக்குன்னு நாங்கள் ஆமாம், ஆனால் இதுக்குன்னு நாங்கள் இது நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்ல ஒரு நீங்கள் ஒரு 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 பிளானோட நீங்கள் வரீங்க, பட் அதில் வந்து எங்களோட கன்சர்னும் அட்ரஸ் பண்ணியிருக்கணும் இல்லையான்றது தான் அவரோட ஒரே ஒரு இது.
ம். ம். அவரோட இதா இருக்கும்.
பட் அவரும் ஒரு ஒரு இக்கட்டான அரசியல் சூழ்நிலையிலையும் இருக்கிறாரு.
ம்.
ஸோ எத்தனை நாள் இது கண்டினியூ ஆகும்? ஒருவேளை ஒத்துக்கிட்டாருனா, ஒருவேளை இது ஒத்துக்கிட்டாருனாலும் அது வந்து மிகப்பெரிய தோல்வி ஆஸ் அ பொலிட்டிஷியன்.
எஸ்.
ஒரு பெரிய ஆமாம் ஃபார் ஜெலன்ஸ்கி எதனா ஒரு எதனா ஒரு ஒரு பெனிஃபிட்னு ஒன்று இருக்கலாம் அந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு, அந்த பெனிஃபிட் எதுவுமே இல்லாமல் முக்கியமான இதெல்லாம் அவங்க கைவிடுற மாதிரி இருக்கு.
ஃபார் செலன்ஸ்கி. ம். எஸ்.
ஏன்னா டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ல அவங்க சொன்னது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யுக்ரைனுக்கு வந்து பெரிய பாதிப்பு உருவாக்குற ஒரு இது. எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா அது பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், அரசியல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை நிலப்பரப்பு ரீதியாக இருக்கட்டும், ஜியோபொலிட்டிக்கல் ரீதியாக இருக்கட்டும், எந்த வகையில் இல்லை கனிமங்கள், ரிசோர்ஸ் அந்த அந்த ரீதியில் பார்த்தோன்னா எல்லா ரீதியிலும் இழப்பு யுக்ரைனுக்கு தான் இருந்திருக்கு.
ம். ம். நிலப்பரப்பு. ஓகே. ம். ம். உக்ரைனுக்கு தான்.
ஸோ அதனால தான் அவர் என்ன சொன்னார், எடுத்த உடனே இல்லைன்னு சொல்லாமல், ஆனால் இது வந்து இது பெரிய நெருடல்னு சொ சொல்லியிருக்காரு. உடனே யூரோப்பியன் அலைஸ் வழக்கம் போல் அவங்க கொடுத்த நெருக்கடி.
ம்.
இது வெறும் யூரோப் மட்டும் இல்லை, யூரோப் யுக்ரைன் மட்டும் இல்லை, அமெரிக்காலே பப்ளிக் ஒப்பீனியன் கம்ப்ளீட்டாக இந்த ட்ரம்ப்போட இந்த பீஸ் பிளானுக்கு எதிராகவே போயிருக்குன்னு சொல்லலாம்.
ம். ஓகே.
அவரோட செனட்டர்ஸ் கூட இதுக்கு அகேன்ஸ்டாக என்ன இந்த மாதிரியான ஒரு இதுவை கொடுக்குறீங்க, இதனால் நம்ம
ம். ஆல்மோஸ்ட் வந்து ரஷ்யாவுக்கு எல்லாத்தையும் தாரவார்த்து கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம்.
எல்லாத்தையும் தாரவாத்து கொடுக்குற மாதிரி. இது வந்து ரஷ்யாவோட விஷ் லிஸ்ட்னு அவங்க சொல்கிறாங்க.
ஓகே.
அவங்களோட விஷ் லிஸ்ட் மாதிரி தான் இருக்குது.
ஓகே.
இது ஒரு பீஸ் பிளான் மாதிரி இல்லை, இது ஒரு ஒரு சைடுக்கு மட்டும் ஃபேவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இல்லை, அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் தான்.
ஏன் ரஷ்யா வந்து அமைதியா இருக்காங்க சார்? அப்ப
டுவெண்ட்டி எயிட் பிளானில் அவங்களுக்கு சந்தோஷம்.
ஆ. Okay.
Twenty eight point plan இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு திருப்தி தான். ஏன்னா முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டெரிட்டரியை, அந்த லுஹான்ஸ் இருக்குது, அந்த டொனட்ஸ்க்கு இருக்குது, அது அதாவது முக்கியமான ரீஜன்.
ம். எஸ்.
அந்த ரெண்டு ரீஜனை வந்து அவங்க வந்து இதை இழக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இப்போ கிரைமியா இது எல்லாத்தையும் அங்கீகரிப்பாங்க.
ஓகே.
அதான் முக்கியமான கொள்கைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளான்ல இருக்குது பார்த்தீங்கன்னா இதை வந்து எல்லாரும் அங்கீகரிப்பாங்க, அமெரிக்கா உட்பட. அதை அங்கீகரிச்சாங்கன்னா அது ஆமாம் ரஷ்யா, ஆமாம் இது ரஷ்யாவோட டெரிட்டரி தான் சொல்லிட்டு அவங்க ஏற்றுப்பாங்க.
உட்பட. ஓகே. ரஷ்யாவோட டெரிட்டரின்னு ஒத்துப்பாங்க. ரஷ்யா அத ரஷ்யாவாயிடுது.
அது வந்து யுக்ரைன், அதாவது ஒன் ஃபிஃப்த் ஆஃப் யுக்ரைன் அது இல்லைங்களா. இரு ஆமாம் இருபது சதவீத லேண்ட் அங்கே இருக்குது.
ஓகே, ஓகே, ஓகே.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் கம்ப்ளீட்டாக அவங்க கிரைமியாவை பிடிச்சி வச்சுருக்காங்க. அது இப்போ இந்த நிலம் சேரும்போது இப்போ ஜாப்ரோஷியான்னு ஒரு ரீஜன் இருக்குது, அடுத்து கெர்சன் ஒரு ரீஜன் கீழே இருக்குது.
ம். ஓகே.
இது எல்லாமே தெரிஞ்சுன்னா அங்கே கனெக்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ கிரைமியா கூட கனெக்ட் ஆயிருது உங்களுக்கு.
Okay, okay.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யுக்ரைனுக்கு எதிர்காலத்தில் இன்னும் யூஎஸோட இன்ட்ரெஸ்ட் எல்லாத்துக்கும் அது அகேன்ஸ்டாக தான் போகும். ஆனால் ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய சாதகமான ஒரு ஒரு இது எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா. இப்போ கனிமம்னு சொன்னோம், ஏன்னா இந்த இந்த டான்பாஸ் ரீஜன் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த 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 லோஹான்ஸ்க்கு இருக்குது, டொனட்ஸ்க்கு ரீஜன், அதுதான் டான்பாஸ் ரீஜன்.
ம். ஓகே. ஆ.
அந்த ரீஜன்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய கனிம வளங்கள் அதிகமாகவே இருக்குது.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். அப்படி நீங்கள் கீழே இறங்கி வந்தீங்கன்னா சதன் பார்ட்டில் வந்தீங்கன்னா ரொம்ப வளமான ஒரு ஏரியா, எல்லா அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப வளமாக விளையிற விளையிற இடம் அது.
ஓகே. ம்.
இப்போ கர்சன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நார்த் கிரைமியன் கெனால் இருக்குது, அங்கே வந்து அந்த ஃப்ரெஷ் வாட்டர் போகிறதுலாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எண்பத்தஞ்சு சதவீதம் அந்த ரீஜன்லேருந்து தான் இங்கே வரவே போகுது.
ஓகே. ஆமா. Okay, okay, okay.
So அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். ஃபியூச்சரில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாட்டர் செக்யூரிட்டி அதை உருவாக்கி தரும்.
ஆனா இந்த அமெரிக்காவுக்கு என்ன அட்வான்டேஜ் ரஷ்யாவுக்கு எல்லாத்தையும் தாரவாத்து குடுக்குறதுல?
இல்லை, அவர் வந்து என்ன பார்க்கணும்னா, நான் சொன்ன பீஸ் ஒன்று நடக்கணும்னு பார்த்தேன், அது நடக்கலை அது நடக்கலை அதனால நம்ம போகிறோம்.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஒரு தலைவலின்னா, நாம் தெரியாமல் போயிட்டு கால் நுழைச்சு மாட்டிக்கிட்டோமோ,
ஓகே, ஓகே. இத முடிச்சுட்டு வெளில வந்துருவோம்னு பார்க்குறாங்க.
இது வெளியே வந்துடும். ஏன்னா இத்தனை பில்லியன் யூஎஸ் டாலர்ஸு அதுவும் அன்எண்டிங்காக தொடர்ந்து நிற்காம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளோ நம்ம இழக்க வேண்டி இருக்கும்.
ம்.
அப்போ இதை விட்டு நம்ம வெளியே வரதான் கை கழுவிட்டு வெளியே வந்துடலாமா? எப்படி ஆப்கானிஸ்தானில் பண்ணாங்க, இருபது வருஷம் உள்ளே உட்காந்து இருந்துட்டு அத்தனை ட்ரில்லியன்ஸில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் எந்த ஒரு எந்த ஒரு கேரண்டி எதுவுமே கூட வாங்காமல் அப்படியே வெளியே வந்தாங்க.
ம். அப்படியே கிளம்பி வந்தாங்க.
ஸோ இவரும் வந்து அந்த மாதிரி ஒரு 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 எஸ்கேப் பண்ணிடலாமா, இங்கேருந்து இந்த இந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம விடுபற்ற முடியுமா, அதுக்கு என்ன மாதிரி மிரட்டலும் மிரட்டியும் பார்த்துட்டாரு, எல்லா வழியும் க கடைபிடிச்சு பார்க்குறாரு.
ம்.
அப்போ பீஸ் பிளான் ஒன்று கொண்டு வராரு. அது வந்து ரஷ்யாவுக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட ஓகே, இந்த இந்த விஷயத்தை எவ்வளோ கூடிய சீக்கிரம் முடிக்க முடியும், அதுக்காக நம்மளோட முக்கியமான அலை யுக்ரைனுக்கு அது பாதகமாக வந்தாலும் நம்ம போட்டு பார்ப்போமே, ஒரு தூண்டில் ஒரு மீன் போட்டு
ம். இது கண்ட்ரிஸ் வந்து இது ஃபேவரபிள் கிடையாது.
அதில் உடன்பாடவே கிடையாது அவங்களுக்கு.
ஏன்னா அவங்க ஏற்கனவே அந்த நேட்டோல வந்து உக்ரைனை
நிச்சயமா அது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ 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 இவங்க நேட்டோல வரது வந்து தடுக்கிற அந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் பீஸ் பிளான்ல சொல்லியிருக்கிறது தான். அந்த வந்து நேட்டோல அவங்க வந்து அவங்க ஒரு அங்கமாக வரக்கூடாது. அது வந்து கான்ஸ்டிடியூஷன் மூலமா அவங்க வந்து அதை உறுதிப்படுத்தணும்.
ஓகே
சும்மா ஒரு அக்ரிமெண்ட்ல உங்க கான்ஸ்டிடியூஷன்ல வந்து நாங்க எப்பவுமே நேட்டோ கூட இணைய மாட்டோம்
உக்ரைன்ல சொல்றாங்க. உக்ரைனோட கான்ஸ்டிடியூஷன்ல
அதை நீங்க அதை காட்டணும்னு சொல்றாங்க, அதை நீங்க தெளிவுபடுத்தணும்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து
எப்ப வேணா ரஷ்யா வந்து அட்டாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
தொடர்ந்து இவங்களும் அதனால தான் ரஷ்யா அந்த வாரம் வந்து ரொம்ப முனைப்பா உயிர் போட வச்சிருக்காங்க. ஏன்னா நீங்க நேட்டோல ஜாயின் பண்ணணும்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெரிட்டோரியல் ஸ்டெபிலிட்டி இருக்கணும், பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். அப்பதான் நீங்க நேட்டோலயே ஜாயின் பண்ண முடியும்.
கம்ப்ளீட்லி.
ஆ டிமிலிட்டரைசேஷனை தாண்டி அதுல ஒரு மெம்பரா நீங்க மாறணும்னாலே அந்த அந்த அதில் வர நாடுகள் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையோடு இருக்கிற நாடாக இருக்காது. அதனால அந்த ஒரு ஒரு ஃப்ரோசன் கான்ஃப்ளிக்ட் இருக்கு, இல்லை ஒரு ஹாட் கான்ஃப்ளிக்ட் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி பண்ணும்போது அதில் மெம்பர் ஆகிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு.
இப்போ இதுல இதுல உக்ரைனுக்கு வந்து ஒரு லாபமும் இல்லாத போது அவன் நாலு வருஷமா போராடினது சண்டை போட்டதுக்கு வந்து பிரயோஜனமே இல்லாம ஒரு இடத்துல போய் சைன் பண்ணணும்.
மெம்பர்ஷிப் அதில் அதுதான் கண் அதான் சொல்ல வரேன். இப்போ அவங்களுக்கு எந்த அதில் எந்த பலனும் இல்லை. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே கிரைமியா விட்டுட்டாங்க.
ஆமா, கிரைமியா எடுத்துட்டாங்க.
கிரைமியாவும் போச்சு.
கிரைமியா ரஷ்யா தான் இப்போ.
இது முக்கியமான பகுதி. நம்ம சொல்றது இது ரொம்பவே முக்கியமான பகுதி. அந்த ஈஸ்டர்ன் அந்த சதர்ன் பார்ட் இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்பவே முக்கியமான பகுதி. அதை தான் அவங்க சொல்றாங்க, இதை கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து அவங்களுக்கு விட்டு கொடுத்தணும். அது தவிர்த்து யுக்ரைன் அவங்க கையில் இருக்கிற மற்ற பகுதிகளை வந்து அதை டீமிலிட்டரைஸ் பண்ணணும். உங்களோட ஃபோர்ஸஸை வெறும் ஆறு லட்சமாக குறைக்கணும். இதெல்லாம் எந்த ஒரு சாவரின் நேஷன் இது ரஷ்யாவுக்கு சொல்லலை, இது ரஷ்யாவுக்கு சொல்லல, ஆனா உக்ரைனுக்கு சொல்றாங்க.
யாராவது பண்ணுவாங்களா? உக்ரைனுக்கு சொல்றாங்க.
நீங்க வந்து இது ஆறு லட்சம்
அந்த இருபத்தெட்டு பிரின்சிபல்ஸ் ஏதாவது உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கா?
பெரும் அதாவது பெரிய அளவில் சாதகமா எதுவுமே இல்லை. போர் ஒன்று முடிகிறதுன்னு தான் அவங்களுக்கு பெரிய சாதகமா இருக்கு. ஆனா இந்த நைன்டீன் பாயிண்ட் இப்போ அடுத்து இப்போ யூரோப்பியன் லீடர்ஸோட
அவங்க தனியா இந்த இருபத்தெட்டு எடுத்து பிடிச்சி,
ஆமா, அவங்க அந்த இருபத்தெட்டு இல்லாம அதுல எடுத்துட்டு முக்கியமானது அதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த டெரிட்டரிஸ் வந்து நம்ம வந்து டிக்ளேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இதுதான் வந்து ரஷ்யாவோட டெரிட்டரின்னு டிக்ளேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இது விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நைன்டீன் பாயிண்ட் இதை வந்து ரஷ்யா வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்லை.
பாயிண்ட்ல சொல்றாங்க.
அவங்க வந்து செர்கே என்ன சொல்றாரு, அவங்க ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இதுக்கு முன்னால் இருந்த ஃப்ரேம் ஒர்க் வந்து அக்ரியபிள், எங்களுக்கு வந்து ஏ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வகையில் இருக்குது. ஆனால் இதை தவிர்த்து ஏதாவது ஒரு ரொம்ப ஒரு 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 சப்ஸ்டான்ஷியல் சேஞ்ச் இருந்தால், அவர் சொல்கிறது வந்து ஒரு சப்ஸ்டான்ஷியல் சேஞ்ச் வந்து பழைய ஃப்ரேம் ஒர்க்கில் இருக்குன்னா அது வந்து இந்த சுச்சுவேஷனை மாற்றிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனிங் என்னன்னா, அந்த போர் வந்து தொடரும்.
பீஸ் நடக்காது, பீஸ் நிற்காது.
ஆமாம், பீஸ் நடக்க வாய்ப்பில்லை, தொடரும். ஏன்னா நீங்கள் வந்து பெரிய நாங்கள் எதிர்பார்க்கறது அதுதான். அதனால தான் இப்போ நீங்கள் இந்த பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நடக்கும்போதே கூட பார்த்தீங்கன்னா தாக்குதல் பலமாக இருக்குது.
எஸ், அட்டாக் அட்டாக் போய் அட்டாக் போயிட்டே தான் இருக்கு.
அவங்களோட அவங்களோட அந்த அந்த இதுவை காட்டுறாங்க, அவங்களோட ஆதிக்கத்தை, அவங்களோட ஆதிக்கத்தை ஆமாம், அவங்க ஆதிக்கத்தை காட்ட விரும்புகிறாங்க.
ரஷ்யா ஸ்ட்ராட்டஜி எப்பயுமே இதேதான். எப்போ டாக்ஸ் நடந்தாலுமே அட்டாக்.
இந்த நாலு வருடங்களை பார்த்தீங்களா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அடி, சில நூறு அடிகள் கூட அவங்க அடி எடுத்து முன்னோக்கி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அவங்க ரொம்ப முனைப்பாக இருக்காங்க.
ம்
ஏன்னா அப்போ தான் நெகோசியேஷனில் வந்து அவங்களோட வாய்ஸுக்கு வந்து ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு பலம் இருக்கும். அதனால தான் அவங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் ஜான் மர்ஷமர் சொல்லுவார், ப்ரொஃபஸர் ஜான் மர்ஷமர் அமெரிக்கன் ப்ரொஃபஸர் சொல்லும்போது, இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக பகுதிகளை ஆக்கிரமித்து தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த நிலப்பரப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிச்சு வந்துட்டு அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் அது எல்லாமே கியூமுலேட்டிவ்.
ம்.
அப்போ cumulative pressure often matters more than ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு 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 ட்ராமாட்டிக் பிரேக் த்ரூ வருது. அதை தவிர இந்த கியூமுலேட்டிவ் ப்ரெஷர் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு போர்னு வரும்போது கியூமுலேட்டிவ் ப்ரெஷர் ரொம்ப முக்கியம். அப்போது இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி ரீஜன் பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் இருபத்தி ரெண்டில் மட்டும் நடந்தது இல்லைங்க.
ஓகே ஓகே கிரிமியா முன்னாடி நடந்தது.
ஆல்ரெடி அவங்களோட ஆமாம் அவங்க ஊடுருவறது உள்ள அவங்களோட ஃபோர்ஸஸ் இதெல்லாம் அப்போ நடந்துட்டு இருக்குது.
ஆ. ம்.
இது போரா வந்து பெரிய அளவில் வெடிச்சது வந்து இதுதான்.
எஸ்
இத்தனைக்கும் ரஷ்யா வந்து இதில் நிறைய இழந்தும் இருக்குது. அதாவது
சார், உண்மையில சொல்ல போனா ஒரு கன்வர்ஷன் கன்சர்வேட்டிவ் வார் வந்து ரஷ்யா தயாரா இருக்காங்களா இல்லையான்னு டவுட் இருக்கு. ஏன்னா வந்து இவ்வளவு நாள் அவ்வளோ பெரிய கண்ட்ரின்றாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய மிலிட்ரி பவர் இருக்குன்றாங்க. உக்ரைன் கூட வந்து நாலு வருஷமா ஒரு கண்ட்ரி வந்து தொடர்ந்து போரிட்டுறதை பார்த்தா ஒரு கொஸ்டின் கேட்க வேண்டியது இருக்கு. ரஷ்யாவோட போர் திறமை, போர் வளமை வந்து நல்லபடியா இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு. இது என்ன சார்?
அதான் ஆரம்ப கட்டத்தில் சொன்னது பார்த்தீங்கன்னா இது ஒரு மூணு மாதத்தில் முடிகிற வார ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுவாங்க அப்படி தான் சொன்னாங்க.
எஸ். ம்.
பட் தொடர்ந்து போயிட்டே இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா, அப்புறம் யூரோப்பியன் அலைஸ், அந்த நட்பு நாடுகள், நே நேச நாடுகள், யுக்ரைனோட மற்ற யூரோப்பிய ஐரோப்பிய நேச நாடுகள்.
ம். ம்.
ஸோ அதனால தான் இந்த வார் இத்தனை நாள் கண்டினியூ ஆகிறதுக்கு முக்கியமான காரணம். நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ட்ராமாட்டிக் பிரேக் த்ரூஸ் அப்போ அப்போ அவங்க அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அவங்களால முடிஞ்ச அந்த ப்ரெஷரை கொடுக்குறது, அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலியை கொடுக்குறது, இதுவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த அந்த டெரிட்டரியில் வந்து அவங்க மூவ் பண்ணி வரது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, நான் சொன்ன மாதிரி சில நூறு அடிகள் கூட அவங்க ஒவ்வொரு நாளும் கடந்து வந்திருக்காங்க.
ம். Okay, okay.
அந்த ஒரு ஆக்கிரமிப்பை அவங்க ப தொடர்ந்து பண்ணிக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ எதிர்காலத்தில் வந்து நெகோசியேஷன் எப்படி போகணும்னு சொல்ல முடியாது. நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்ல முடியுமா? இது எப்படி நம்ம கொண்டு வர போகிறோம்?
ம்.
இது வந்து இல்லை அந்த பகுதியை மட்டும் ஒரு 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 பஃபர் ஜோன் மாதிரி ஆக்க முடியுமா? ஒரு தனி ஒரு பிராந்தியமாக அறிவிக்க முடியும்?
எஸ்.
இதெல்லாம் ஒரு கேள்வி.
பிஓகே மாதிரி.
ஆமாம், இது ஒரு இது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஆனால் ரஷ்யாவோட ரஷ்யாவோட அந்த அந்த போர் இதை வந்து நம்ம வந்து கேள்விக்குறி ஆக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அமெரிக்காக்கே அடி சறுக்கி இருக்குது வியட்நாம்லலாம், அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
எஸ், எஸ். ஆப்கானிஸ்தானே சறுக்கி தான் கிளம்பி போயினாங்க.
ஆமாம், ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் ஃபெமிலியரான ஒரு டெரெயின் தான் ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, பக்கத்துல இருக்கு.
ஆமாம், ஆனால் அமெரிக்கா வந்து அமெரிக்கானாச்சும் அமெரிக்கானாச்சும் தெரியாமல் போயிட்டு காலை வச்சு மாட்டிக்கிட்டாங்க, வியட்நாம்லாம் காலை வச்சு மாட்டிக்கிட்டாங்க.
அவங்கள தான் பிரிஞ்சு போனாங்க சோவியத்ல இருந்து. ம்.
பட் ரஷ்யாவுக்கு நீங்கள் சொல்கிறதுல ஒரு பெரிய பாயிண்ட் இருக்குது. பட் இதுக்கு முக்கியமான காரணம் அந்த யூரோப்பியன் அலைஸும் இவங்க பண்ணுற அந்த அந்த கொடுக்குற அந்த சப்போர்ட்.
அமெரிக்காவும். ஓகே. Putin என்ன சார் இந்த சென்ஸ் வந்து முடிவெடுப்பார்? ஏன்னா அந்த பீஸ் டாக் வந்து அவங்க அமைதியாக இருந்தாலுமே அமெரிக்கான்னு ஒரு விஷயத்த வந்து ஈஸிலே வந்து அவர் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ப்ளஸ் புட்டின் இதில் வந்து பெருசாக இன்வால்வ், எப்போ பார்த்தாலும் ஒரு வார் வாரோட இது வந்து ஏதாவது ஒத்திகை நடந்துட்டு இருக்கும், ஏதாவது மிஷின்ஸோட ஒத்திகை நடக்கும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த நியூக்ளியர் பவர்டு மிசைல்ஸ்லாம் வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. புட்டினோட ஸ்ட்ரென்த் வந்து எப்போல்லாம் வீக் ஆகுதோ வாரை காட்டி ஸ்ட்ரென்த் பண்ணுற ஒரு பொலிட்டிக்கல் மூவ் நடந்துட்டு இருக்கு. பீஸ் அவர் விரும்புவாரா?
பீஸை விரும்புவாரான்றதை விட அவரோட காலகட்டத்தில் ஒரு ஒரு பெரிய லெகசியை விட்டு போன இடத்துல அவர் ரொம்பவே அதில் தெளிவாக இருக்கார். இப்போ மக்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து எப்படி வந்து இப்போ லெனினை கொண்டாடினாங்க, ஸ்டாலினை கொண்டாடினாங்கன்னு சொல்லும்போது இவரை வந்து இப்போ கொண்டாடணும்.
புட்டின்னு ஒரு வார்த்தையும் வச்சு அங்க சொன்னோம்.
இவர் வந்து இவர் வந்து ஒரு ரியல் எக்ஸ்பேன்ஷனிஸ்ட்.
எஸ்.
எக்ஸ்பேன்ஷனிஸ்ட்னா நெகட்டிவ் சென்ஸில் அவங்களுக்கு அது பாசிட்டிவாக. ரஷ்யன்ஸ் பார்க்கும்போது ஆமாம், இவர் வந்து நிலப்பரப்பை நிறைய அதிகப்படுத்தியிருக்காரு.
நைன்டி டூவில் உடஞ்சதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாருன்ட்டு.
அவர் அவருக்குன்னு ஒரு கனவு வேறு இருக்குது.
ம்.
இப்போ இப்போ பெலரு இப்போ பெலருஸ் இருக்குது, Ukraine இருக்குது, ரஷ்யா, இது மூணும் சேர்ந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு அவங்களோட அடையாளம்.
எஸ். இதான் சார் பிரச்சனை. படிச்சேன் நான்.
ஆமாம்
உக்ரைனை விட்டாங்கன்னா பெலரஸுக்கு போய் சண்டை போடுவாங்க கண்டிப்பா, அடுத்து போட்டுருவாங்க.
ஆமாம். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற இப்போ இப்போ பால்டிக் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கு ஒரு பெரிய த்ரெட்டு தான் இது.
ம். ம்.
இப்போ இவங்க இதை இழந்தாங்கனாலே, இப்போ அமெரிக்கா வந்து இதை விட்டு கொடுத்து ஈஸியாக விட்டு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ யூரோப்பை வந்து அடுத்து அவங்களுக்கு வந்து அந்த இந்த ஃப்ரண்ட்லைன் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பால்டிக் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குது, இந்த எஸ்டோனியா இருக்குது, லித்துவேனியா இருக்குது, அவங்களுக்குலாம் வந்து இது மிகப்பெரிய பாதிப்பாக வரத்துக்கு எதிர்காலத்தில் வரத்துக்கு இது பெரிய வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம். Okay, okay, okay.
போலண்டுக்கும் பெரிய இதுவாக வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாமே இதெல்லாம் க மைண்டில் வச்சு தான், கணக்கில் வச்சு தான் யூரோப் வந்து முடிஞ்ச மட்டிலும் அந்த உதவிகளை தொடர்ந்து வழங்கிக்கிட்டு வராங்க. அதனால தான் யூஎஸும் இதை உள்ளே கொண்டு வராங்க.
ம்.
அதனால தான் இப்போ இருக்கிற செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்குறது, அந்த செக்யூரிட்டி கேரண்டி ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம்.
அந்த டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் வந்து செக்யூரிட்டி கேரண்டின்னு சொல்லியிருக்காங்க.
Okay. ஓகே.
ஆனால் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ ஒரு தெளிவாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேர்டடாக அது இல்லை அந்த Security.
Okay, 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 okay.
ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போது யூஎஸ்எஸ்ஆர் உடஞ்சி Ukraine வந்து அப்போ அவங்க கிட்ட இருந்த அணு ஆயுதங்களெல்லாம் ஒப்படைச்சிட்டு எனக்கு செக்யூரிட்டி கேரண்டி மட்டும் கொடுங்கன்னு மட்டும் தான் சொன்னாங்க.
ம். ஓகே.
அதெல்லாம் மீ அதெல்லாம் மீறி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிலைமை இப்படி இருக்குது. ஸோ இனி இவங்க அடுத்து தாக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்குது, அதுவும் இருக்குது.
எஸ். ம்.
அப்போ செக்யூரிட்டி கேரண்டி எந்த மாதிரி கொடுக்கணும்? அப்போ யூரோப்பியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பியன் லீடர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, செக்யூரிட்டி கேரண்டி எப்படி இருக்குன்னா ஒரு நேட்டோவில் இப்போ ஆர்டிகல் ஃபைவ்ல இருக்கிற மாதிரி ஒருத்தவங்க க இதை வச்சானா எல்லாரும் சேர்ந்து ஒன்றா தாக் தாக்கும் அந்த மாதிரி ஒரு கலெக்டிவ் செக்யூரிட்டியை வந்து நம்ம என்ஷூர் பண்ணணும்.
ம். எஸ். ஆமா. இருக்க கண்ட்ரி எல்லாமே போயிருவாங்க. ஆ.
அப்போ ஆர்டிகல் ஃபைவ் அளவுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு செக்யூரிட்டி கேரண்டி தான் கொடுக்கணும்.
கொடுத்தா திரும்ப நேட்டோ மாதிரி ஆயிருமே.
அதான் அது அவங்க சொல்கிறது என்னன்னா, அப்போ யுக்ரைனுக்கு எதனா ஒரு பெரிய பலம் அவங்க செக்யூரிட்டி கேரண்டி சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ அடுத்த நைன்டீன் பாயிண்ட்ல வந்து அதில் தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி சொல்கிறாங்க.
ம். எஸ், ஓகே. ஆனா அதை ஒத்துக்க மாட்டாங்க ரஷ்யா.
அப்போ அதில் வந்து அது வந்து இப்போ ரஷ்யா நிச்சயமாக ஏற்றுக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ இது மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின கதையில தான் இப்போ போக போகுது, திரும்ப அங்கே போய் தான் நிற்க போகுது.
திரும்ப போய் வாரில் தான் நிற்கும்.
இது இப்போ இப்போ அடுத்த வாரம் மறுபடியும் அனுப்புகிறாரு, அவரோட மருமகனையும் சேர்த்து குஷ்ணரையும் சேர்த்து அனுப்புகிறாரு, எல்லாரும் போங்க, இவர் ஸ்டீவையும் ஸ்டீவ் விட்காஃபையும் கூட அனுப்பியிருக்காங்க, அங்கேயும் போங்க பேசுங்க, இன்னும் அடுத்து பீஸாக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். எஸ். ஆமா.
இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் அவங்களே சொன்னாங்க, இன்னும் எங்ககிட்ட ஷேர் பண்ணல, எங்களுக்கு தெரியாது, நைன்டீன் பாயிண்ட்டு பீஸ், ஆமாம் அது என்னன்னு தெரியாது.
எஸ். என்னன்னே வரல எங்கள்கிட்ட.
அவங்களுக்கு கிளியராக தெரியும், ஏன்னா மீடியாவில் எல்லாம் லீக் ஆகிறத வச்சு பார்க்கும்போது தெரியும்.
எல்லாமே தெரியும். ம்.
ஓகே, அப்போ அதுக்கு மீனிங் என்னென்னா this is not acceptable acceptable to us, அவ்வளோதான்.
இது எங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லி.
இது ஏன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து அடிச்சு இவ்வளோ இழந்து இத்தனை எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்லாம் போட்டு இதெல்லாம் தாண்டி வந்துட்டு இதுக்காக தான் நாங்கள் அவ்வளோ பண்ணியிருக்கோம், கடைசியில் எங்களுக்கு எதுவுமே இல்லாமல் நாங்களும் விட்டு போக மாட்டோம் அப்படி. அப்போ ரெண்டு பேருக்கும் ஏற்புடையதாகவே இது இருக்க போகிறதில்ல.
ஓகே.
அப்போ என்ன ஒரு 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 ஸ்டேல்மேட்டில் வந்து இது நிற்கிறாங்க. இந்த இந்த வார் ஒரு ஸ்டேல்மேட்டில் தான் இருக்குது.
ஓகே.
இது தொடர்ந்து இந்த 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 வார் தொடர்றதுக்கான வாய்ப்பு தான் இப்போதைக்கு தெரியுது.
இருக்கு சார்.
ஆமாம்,
அவுட் ஆஃப் the box வந்து லாஸ்ட் டைம் வந்து மோடி வந்து புட்டினை பார்த்தபோது, லாஸ்ட் டைம் அதுக்கு முந்தின time spoke about Ukraine and Russia peace பற்றி பேசினேன்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. There is a visit இப்போ நடக்க போகுது. இது எப்படி போக போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை இதை பற்றி பெரும்பாலும் அவங்க இந்த இந்த கட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணுவாங்களா, ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணுவாங்களா இடத்துல அது டவுட்ஃபுல் தான். வழக்கம் போல் சொல்கிறது தான், எதுவாக இருந்தாலும் நீங்கள் பீஸ்ஃபுல் நெகோசியேஷன் மட்டும் தான் நடக்கணும்.
ம். ம்.
இப்போ இதுவே நமக்கு இந்தியாவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திருக்கோம். என்னது இவ்வளோ பெரிய சப்போர்ட், ஒரு பெரிய நாடு சப்போர்ட் பண்ணிட்டு திடீர்னு கையை கழுவிட்டு போகிறாங்களே.
ம்.
அப்போ வந்து மூணாவது நாடோட ஒரு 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 உதவியோடு எப்பவுமே இருக்கக்கூடாது, அவங்களோட மத்தியஸ்தமும் இருக்கக்கூடாது.
ஓகே. ம்.
இப்போ பீஸ் டாக்னு வரும்போது இதில் வந்து அவங்களோட மத்தியஸ்தம் இருக்கிறதா ஏதோ விட்டு கொடுக்குற மாதிரி மிரட்டுற மாதிரிலாம் வருது.
ம். ம்.
அப்போ இதில் நாம் அடுத்த இதில் வந்து நமக்கு அமெரிக்காவோட இன்வால்மெண்ட்டும் இல்லை எனி சூப்பர் பவர் அது வந்து நம்ம இதுலேயும் அஃபேர்ஸ்லையும் இன்டர்ஃபியர் ஆகாமல் இருக்கக்கூடாது.
ம்.
நமக்கு நமக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜிக் அட்டானமியை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும் இடத்துல இருப்பாங்க. அதனால இதை ஒட்டின கருத்துக்களை மட்டும் தான் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்துருங்க, நீங்கள் நீங்கள் தொடர்ந்து நில்லுங்க, தொடர்ந்து தாக்குங்க, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பீஸ்ஃபுல்லாக நீங்கள் இது பண்ணிக்கங்க, இதை ரிசால்வ் பண்ணிக்கங்க, உங்களுக்குள்ளார நீங்கள் முடிச்சு வச்சுங்க. அதுக்கு இந்தியா என்ன உதவி செய்யணும் அதெல்லாம் நாங்கள் செய்வோம்.
ஓகே.
ஹியூமானிட்டேரியன் கிரைசிஸ் எதுனா வருதுன்னா அதுக்கும் இந்தியா நாங்கள் முன்னால் போய் நாங்கள் நிற்போம், அதெல்லாம் நம்ம சொல்லுவோம்.
நாங்க அனுப்ப ஃபோர்ஸ் அனுப்புகிறோம். ஓகே ஓகே சரி, இது எப்படி இருந்தாலும் இன்னும் நீளும் தான் நினைக்கிறேன். இந்த இது வந்து என்ன நாளைக்கு ஒரு டெட்லைன் இருக்கு.
இப்போதைக்கு இன்னும் நீ நம்ம நான் அந்த முடிவை எதிர்நோக்கி எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனால் அது நீண்டு நீண்டு போய்கிட்டே தான் இருக்குது.
ஏன்னா ரஷ்யா வந்து அமெரிக்கா கொடுத்த பிளானுக்கு ஓகே, யூரோப் கொடுத்த பிளானுக்கு நாட் ஓகேன்றாங்க.
நிர்பந்திக்கலை, யாரும் நிர்பந்திக்கலை.
ம்.
இந்த டேட்குள்ளே தான் நீ சைன் பண்ண, நான் மிரட்டவும் இல்லை அப்படின்னு மிரட்டலை.
ஓகே.
பட் அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்போ இருக்கிறது நல்லது இல்லைன்ற மாதிரி அவர் இப்போ சொல்கிறாரு.
மிரட் <coughs> டேட்டுன்னு ஒன்று கொடுத்து நான் மிரட்டலன்னு சொன்னேன், என்ன அர்த்தம்? மிரட்டுறது தான் அர்த்தம் அது.
<laughs> கண்டிப்பாக, நன்றிங்க.
சரி சார், இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். Thanks for time sir. Thank you for time sir. Thank you.
Subscribe to oneindia and never miss an update.